உற்பத்தி. நான் முகன் முதலா வானவர் தொழுதள ஈரடியாலே மூவுலகளந்து
நால் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன்று.
அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகி முன் கலந்து
ஏழ்தலம் உருவ இடத்து பின் எய்த்து ஊழி முதல்வ சய சய என்று.
வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்துதற்கு எளிதாய் வார்க்கடல் உலகினில்.
யானை முதலாய் எறும்புயிராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும்.
மாலுண மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும்.
ஒரு மதி தான்றின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும்.
மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும்.
அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும்.
ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும்.
ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடு தான் படும்.
துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை.
ஈண்டியும் இருத்தியும் என்னை பல பிழைத்தும் காலை மலமோடு கடும் பகல் பசி நிசி.
வேலை நெத்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மையில்.
ஒருங்கிய சாயல் நெருங்கி உள் மதத்து கச்சர நிமிர்ந்து கதிர்த்து முன்பனைத்து.
ஏத்திடை வருந்த எழுந்து புடை பறந்து ஏற்கிடை போகா இளமுலை மாதர்தம்.
ஊர்த்த நயன கொள்ளையிற் பிழைத்தும் பித்த உலகர் பெருந்துறை பரப்பினுள்.
மத்த களிரனும் அவாவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும்.
செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவென்னும் தொல்லிடம் பிழைத்தும்.
புல்வரம்பாய பல்துறை பிழைத்தும் தெய்வம் என்பதோ சித்தமுண்டாகி.
முனிவு இல்லாததோர் பொருளது பிழை கருதும் ஆறு கோடி மாயா சக்திகள்.
வேறு வேறுதம் மாயைகள் தொடங்கின ஆத்தம் ஆனார் அயலவர் கூடி.
நாத்திகம் பேசி நாத்தழும் பேரின சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள்.
பற்றி அழைத்து பதனினர் பெருகவும் விரதமே பரமாக வேதியரு.
சரதம் ஆகவே சாத்திரம் காட்டினர் சமயவாதிகள் தத்தம் மதங்களே.
அமைவது ஆக அரற்றி மலைந்தனர் மிண்டிய மாயாவாதம் என்னும்
சண்ட மாருதம் சுழித்தடி தார்த்து உலாகையாதன் எனும் ஒண்டிர பாம்பின்
ஒன்றிரப்பா கலபேதத்த கடுவிடம் எய்தி அதில் பெருமாயை எனை பல சூழவும்
தப்பாமே தாம் பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகது போல.
தொழுதுளம் உருகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும்
குளிரும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகி நல்லிடை அன்பின்
பசுமரத்தாணி அரைந்தால் போல கசிவது பெருகி கடலென மருகி
அகம் குழைந்தனுகூலமாய் மெய் விதிர்த்து சகம்பே என்று தம்மை சிரிப்ப.
நாணது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூணது வாக கோணுதல் இன்றி
சதுரிளந்தரிமால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக.
கற்றா மனமென கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது
அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையும்
சிறுமையென்றிகளாதே திருவடி இணையை பிரிவினை அறியா நிழலது போல
முன்பின்னாகி முனியாதத்திசை என்பு நைந்துருகினக்கு நக்கு ஏங்கி
அன்பெனுமாறு கரையது புரள நண்புலன் ஒன்றே நாத என்றரற்றே
உரை தடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர.
கண்களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர்.
தாயே ஆகி வளர்த்தனை போற்றி மெய்தரு வேதியனாகி வினை கெட.
கைதர வல்ல கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி தென்தில்லை மன்றினில் ஆடி போற்றி.
இன்றென காரமுதானாய் போற்றி மூவா நான் மறை முதல்வா போற்றி.
சேவார் வேல் கொடி சிவனே போற்றி மின்னார் உருவ விகிர்தா போற்றி.
கல்நார் உரித்த கனியே போற்றி காவாய் கனக குன்றே போற்றி.
ஆ எந்தனக்கு அருளாய் போற்றி படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி.
இடரை களையும் எந்தாய் போற்றி ஈச போற்றி இறைவ போற்றி.
தேச பளிங்கின் திரளே போற்றி அரசே போற்றி அமுதே போற்றி.
விரிசேர் சரண விகிதா போற்றி வேதி போற்றி விமலா போற்றி.
ஆதி போற்றி அறிவே போற்றி கதியே போற்றி கனியே போற்றி.
நதிசேர் செஞ்சடை நம்பா போற்றி உடையாய் போற்றி உணர்வே போற்றி.
கடையே நடிமை கண்டாய் போற்றி ஐயா போற்றி அணுவே போற்றி.
சைவா போற்றி தலைவா போற்றி குறியே போற்றி குணமே போற்றி.
நெறியே போற்றி நினைவே போற்றி வானோர் கரிய மருந்தே போற்றி.
ஏனோர் கெளிய இறைவா போற்றி மூவேல் சுற்றம் முரணொரு நரகிடை.
ஆழாமே அருள் அரசே போற்றி தோழா போற்றி துணைவா போற்றி.
வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி முத்தா போற்றி முதல்வா போற்றி.
அத்தா போற்றி அரணே போற்றி உரை உணர்விறந்த ஒருவா போற்றி.
விரிகடல் உலகின் விளைவே போற்றி அருமையில் எளிய அழகே போற்றி.
கருமுகிலாகிய கண்ணே போற்றி மன்னிய திருவருள் மலையே போற்றி.
என்னையும் ஒருவன் ஆக்கி இருங்கடல் சென்னியில் வைத்த சேவக போற்றி.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவில்லா ஆனந்த வாரி போற்றி.
அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி முழுவதும் இறந்த முதல்வா போற்றி.
மானே நோக்கி மணலா போற்றி வானக தமரர் தாயே போற்றி.
பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி.
தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி.
வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி.
கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி நனவிலும் நாயர்க்கு அருளினை போற்றி.
இடைமருதுரையும் எந்தாய் போற்றி சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி சீரா திருவை ஆரா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி கண்ணார் அமுத கடலே போற்றி.
ஏகம் பத்துரை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
பறைத்துறை மேவிய பரனே போற்றி சிறப்பள்ளி மேவிய சிவமே போற்றி.
மற்றோர் பற்றிங்கு அரியேன் போற்றி குற்றாலத்தையம் கூத்தா போற்றி.
கோகழி மேவிய கோவே போற்றி கோய் மலையம் எந்தாய் போற்றி.
பாங்கார் பழனத்து அழகா போற்றி கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி.
அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி இத்தி தன்னில் கீழிரு மூவர்க்கு.
அத்திக்கு அருளிய அரசே போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி.
என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏன குருளைக்கு அருளினை போற்றி.
மான கைலை மலையாய் போற்றி அருளிட வேண்டும் அம்மான் போற்றி.
இடம் இருள்கெட அருளும் இறைவா போற்றி தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி.
களங்கொள கருத அருளாய் போற்றி அஞ்சேல் என்று இங்கு அருளாய் போற்றி. நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி அத்தா போற்றி ஐயா போற்றி நித்தா போற்றி நிமலா போற்றி பத்தா போற்றி பவனே போற்றி. பெரியாய் போற்றி பிரானே போற்றி அரியாய் போற்றி அமலா போற்றி.
மறையோ கோல நெறியே போற்றி முறையோ தரியேன் முதல்வா போற்றி. உறவே போற்றி உயிரே போற்றி சிரவே போற்றி சிவமே போற்றி.
மஞ்சா போற்றி மணலா போற்றி பஞ்சேரடியாள் பங்கா போற்றி.
அலந்தேன் நாயேன் அடியேன் போற்றி இலங்கு சுடரம் ஈசா போற்றி.
தலை மேவிய கண்ணே போற்றி குவைப்பதி மலிந்த கோவே போற்றி.
மலைநாடுடைய மன்னே போற்றி கலையார் அருகே சரியாய் போற்றி.
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி பொறுப்பமர் பூவனத்து அரணே போற்றி.
அருவம் உருவமும் ஆனாய் போற்றி துரியமும் கருணை மலையே போற்றி.
மருவிய துரியமும் இறந்த சுடரே போற்றி தெரிவது ஆகிய தெளிவே போற்றி.
தோளா முத்த சுடரே போற்றி ஆளானவர்களுக்கு அன்பா போற்றி.
ஆராவமுதே அருளே போற்றி பேராயிரமுடை பெம்மான் போற்றி.
தாளி அருகின் தாராய் போற்றி நீளொளியாகிய நிறுத்தா போற்றி.
சந்தன சாந்தின் சுந்தர போற்றி சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி.
மந்திர மாமலை மேயாய் போற்றி எந்தமை உய்ய கொள்ளாய் போற்றி.
முலை புல்வாய்க்கு அருளினை போற்றி அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி.
கருங்குருவி கன்று அருளினை போற்றி இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி.
பதியுற பயின்ற பாவக போற்றி அடியோடு நடு இரு ஆனாய் போற்றி.
நரகொடு சொர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி.
ஒளிவர நிறைந்த ஒருவா போற்றி செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி.
கழுநீர் மாலை கடவுள் போற்றி தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி.
பிழைப்பு வாய்ப்பொன்று அறியா நாயேன் குழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி.
புறம்பலை எரிந்த பிராண போற்றி பரம்பரஞ்சோதி பரனே போற்றி.
போற்றி போற்றி
புயங்க பெருமான் போற்றி போற்றி பிராண காரண போற்றி போற்றி சய சய போற்றி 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 சய சய போற்றி. திருச்சிற்றம்பலம். நம பார்வதிபதையே.
அரகரா மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நால்வர் பொற்பாதங்கள் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை
போற்றி போற்றி. அருட்பெரும் ஜோதி. திருச்சதகம் திருப்பெருந்துறையில் அருளியது. பக்தி வைராக்கிய விசித்திரம். மெய்யுணர்தல். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவித்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே.
கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரொடுது அல்லால் நரம்பு நரகம்புகினும் எல்லேன் திருவருளாலே இருக்க பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே.
உத்தமனத்தன் உடையான் அடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மாலிவனென்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்தவரும் தத்தம் மனத்தன பேச ஞான்று கொல் சாவதுவே.
சாவ முன்னான் தக்கன் வேள்வி தகதின்று நஞ்சமஞ்சி ஆவ எந்தாய் என்று அவிதார் இடும் நம்மவர் அவரே. மூவர் என்றே எம்பிரானோடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவர் என்றே இருமாந்து என்ன பாவம் தெரிதவரே.
தவமே புரிந்திலன் தன்மலர் இட்டு முட்டாதிரைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பருள்ளான் சிவமே பெருந்திரு எய்திட்டிலேன் தின் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே.
பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளம் கரந்து நில்லா கள்வனே நின் தன்பார் கலர்க்கு அன்பெனக்கு நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே.
முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்த்து முன்னாள் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகமாடி கதியிலியாய் கொழுவையின் தோலுடுத்து உன்மத்தம் மேல் கொண்டு ஒளி தருமே.
உளிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததற்பின் உளிதரு காலத்த உன் அடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமுமாய் அவை காய்த்து எம்மை காப்பவனே.
பவன் எம்பிரான் பனி மாமதி கண்ணில் விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது எம்புகவே.
புகவே தகேன் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லாமணியே தகவே என்னை உனக்கு ஆட்கொண்ட தன்மை எப்புண்மையென மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்து அண்ணா அமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.
அறிவுறுத்தல். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச் சீர்மணி குன்றே இடையறான் உனக்கு என் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே.
யான் ஏதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனக்கு என் கடவேன் வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமிரேன் தேன் ஏயும் மலர் கொன்றை சிவனேயம் பெருமான் எம் மானே உன் அருள் பெறும் நாள் என்றென்றே வருந்துவனே.
வருந்துவனின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நல மலர்புனையேன் ஏத்தேன் நாத்தழும் பேர பொருந்திய பொற்றினை குனித்தாய் அருளமுதம் புரியாயே வருந்துவனன் தமியேன் மற்று என்னே நான் ஆமாறே.
ஆமாறு உன் திருவடிக்கே அகங்குழையே நண்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் புத்தேளேர் கோமானின் திருக்கோவில் தூகேன் மெழுகுவேன் கூத்தாடேன் சாமாறு விரைகின்றேன் சதுராலே சார்வானே.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு மாறாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே.
வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி சூழ்த்துமது கரமுரலும் தாரோயை நான் அடியேன் யாழ்த்த வாழ்த்த பிறப்பறுத்திடுவார் யானும் உன்னை பரவுவனே.
பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால் வேதம் குறவுவார் குழல் மடவாள் கூருடையாள் ஒரு பாகம் விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேல் உன் அறவுவார் கடலிணைகள் காண்பாரோ அறியானே.
அரியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்து எம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழற்கீழ் விரையார்ந்த மலத்தூவேன் மியந்து அலறேன் நயந்துருகேன் தரியேன் நான் ஆமாறு என் சாவேன் நான் சாவேனே. வேனில் வேல்மலர்
வேனில் வேல் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய்க்கரிய பானலார் கண்ணியர்க்கும் பதைத்துருகும் பால் நெஞ்சே ஊனலாம் நின்றுருக புகுந்து ஆண்டான் என்று போய் வானுளான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயே.
வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே. சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே.
சுட்டறுத்தல்.
வெள்ளம்தான் விரிசடையாய் வினையார் விண்ணும்
வெள்ளந்தான் விரிசடையாய் விண்ணோர் பெண் விடையாய் விண்ணோர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளந்தான் குருபுனலில் கீழ்மேலாய் பதைத்துருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு உள்ளந்தான் நின்று உச்சி அளவு நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீ வினையினேக்கே.
வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினை கேடேன் என்பாய் போல இணையன் நான் என்றுன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்டு எம்பீரா நானாய் கிரும்பின்பாவை அணைய நான் பாடேன் நின்றாடேன் அந்தோ அலறிடேன் உளறிடேன் ஆவி சோரேன் முனைவனே முறையோ நான் ஆனவாறு முடிவறியேன் முதலந்தம் ஆயினானே.
எந்த எந்தை பெருமானே என்றென்றே பேசி பேசி பூசில் தாம் திருநீரே நிறைய பூசி போற்றியம் பெருமானே என்று பின்றா நேசத்தால் பிறப்பிறப்பை கடந்தார் தம்மை ஆண்டானே அவாவெள்ள கள்வனேனே மாசற்ற மணிக்குன்றே எந்தாயந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே.
வண்ணம்தான் செய்தன்று வெளிதே அன்று அநேகன் ஏகன் அணு அணுவில் இருந்தாய் என்றங்கு எண்ணம்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறு அறியாத எந்தாய் உந்தன் வண்ணம்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனை திண்ணம்தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே.
சிந்தனை நிந்தன காக்கி நாயினேந்தன் கண்ணினை நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணி வார்த்தை காக்கி ஐம்புலன்கள் ஆற வந்தனை ஆள்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை மாலமுத பெருங்கருணை மனையே உன்னை தந்தனை செந்தாமரை காடணைய மேனி தனிச்சுடரே இரண்டு வினி தனியே நிற்கே.
தனியேனென் பெரும்பிறவி பவ்வ துவயவ்வ தடந்திரையால் ஏற்றுண்டு பற்று ஒன்றின்றி கனியேனே புகழ்வாயார் கண் என்னும் காலால் கலங்குண்டு காமவான் கதர்வின் பட்டு இனி என்னே உய்யுமாறு என்றென்றெண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனே. முனைவனே முதலந்தம் இல்லாமல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்கனேற்கே.
கேட்டாரும் அறியாதான் கேடொன்றில்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான். நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்துள்ளே நாவினுக்கு தவிசிட்டு நாயினேக்கே. காட்டாதன எல்லாம் காட்டி பின்னும் கேளாதன எல்லாம் கேட்பித்தென்னை மீட்டேயும் பிறவாமல் காத்தாள் கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே.
விச்சைதான் இது ஒப்பது உண்டோ கேட்கில் மிகு காதல் அடியார்தம் அடியர் நாக்கி அச்சம் தீர்த்தாட்கொண்டான் அமுதம் ஊறி அகம் நகவே புகுந்தாண்டான் அன்பு ஊர அச்சான் ஆண் பெண்ணலி ஆகாசமாகி ஆரழலாய் அந்தமாய் அப்பால் நின்ற செச்சை மாமலர் புரையும் மேனியங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே.
தேவர்கோ அறியாத தேவ தேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்து அளிக்கும் மற்றே. மூவர்க்கோ நாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்தெந்தை யாவர்கோன் என்னை வந்து ஆண்டு கொண்டான். யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம் மேவினோம் அவனடியார் அடியாரோடும் மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே. ஆத்ம சுத்தி ஆடுகின்.
ஆடுகின்ற.